கணவரை பிரிகிறார் லேடி சூப்பர் ஸ்டார். ஜர்க் ஆகிட்டீங்களா? லேடி சூப்பர் ஸ்டார்னு நான் சொன்னது சின்ன திரையின் லேடி சூப்பர் ஸ்டார். இன்னைக்கு சின்ன திரையில் பிரபலமான ஆங்கர்ஸ், தொகுப்பாளினிகள் ஸ்டார் அந்தஸ்தை பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் விஜய் டிவி தான் வந்து இன்னைக்கு சேனல் உலகில் நம்பர் ஒன்னாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த விஜய் டிவியில் நம்பர் ஒன் இடத்தை பிடித்திருப்பவர், அதாவது மிகப்பெரிய ஃபேன் பேஸை வைத்திருப்பவர் விஜே பிரியங்கா தேஷ்பாண்டே. அவங்கள தான் சின்ன திரையின் லேடி சூப்பர் ஸ்டார் என்று சொன்னேன். விஜே பிரியங்கா தேஷ்பாண்டே கர்நாடக மாநிலத்தில் பிறந்தவர். இப்போது அவருக்கு சுமார் முப்பத்தி ரெண்டு வயதாகிறது. விஜய் பிரியங்காவுக்கு இப்போது பிரவீன்குமார் என்கிற கணவர் இருப்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வாக்கிலேயே பிரியங்காவுக்கு ஒரு திருமணம் நடந்து அது இரண்டு ஆண்டுகளில் விவாகரத்தாகிவிட்டது என்று பிரியங்காவின் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் தெரிவிக்கிறார்கள். விஜய் பிரியங்காவின் வீடு சாலை கிராமத்தில் பழைய நடிகை சில்க் ஸ்மிதா இருந்த வீட்டுக்கு அருகில் உள்ளது. அந்த வீட்டின் அருகில் இருப்பவர்கள்தான் பிரியங்காவுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்காம் ஆண்டு வாக்கில் ஃபஸ்ட்டு மேரேஜ் பிரேக்கப் ஆகியிருக்கு, டிவோர்ஸ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் அதன் பிறகு விஜய் டிவிக்கு அவர் ஆங்கராக வந்ததுக்கு பிறகு, அதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு ஜி டிவியில் இருந்தாங்க, அதுக்கப்புறம் விஜய் டிவிக்கு வந்தாங்க, அதுக்கு பிறகு சன் டிவிக்கு போனாங்க, மறுபடியும் விஜய் டிவி ஆங்கராக வந்து விஜய் டிவிலே தான் வந்து ரொம்ப வருஷமாக இருந்துகிட்ருக்காங்க. அப்படி ரெண்டாவது முறையாக விஜய் டிவிக்கு ஆங்கராக வந்ததுக்கு பிறகு அந்த நிகழ்ச்சியினுடைய அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தவர் தான் பிரவீன்குமார். அவருக்கும் பிரியங்காவுக்கும் காதல் ஏற்பட்டு சில ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி பதினா பதினாறாம் ஆண்டில் திருமணம் செய்திருக்கிறார்கள். இந்த இரண்டு பேருக்கும் குழந்தை பேறு இல்லை. ஆரம்ப காலங்களில் இந்த ரெண்டு பேரும், பிரியங்காவும் கணவர் பிரவீன்குமாரும் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்திருக்காங்க. பிரியங்காவுடைய இருபத்தைந்தாவது பிறந்த நாளின் போது அவருடைய அம்மா வீட்டிலிருந்து அவருடைய புருஷன் வீட்டுக்கு வரும்போது மனைவிக்கே தெரியாமல் ஒரு சர்ப்ரைஸ்டு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்தாராம் பிரவீன்குமார். அதாவது ஒரு ஈவெண்ட் மேனேஜரை சம்பளம் கொடுத்து நியமித்து அவர் மூலமாக மேலதாள கலைஞர்கள் ஏற்பாடு செஞ்சு விஜே பிரியங்காவுக்கு வீட்டில் ஒரு பெரிய ஃப்ளக்ஸ் போர்டு வச்சு பிரியங்கா வரும்போது மேளதாளங்களுடன் வரவேற்று இருபத்தைந்து வகையான உணவுகள் பிரியங்காவுக்கு பிடித்த உணவுகளாக வாங்கி வைத்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்திருந்தாராம் பிரவீன்குமார். இந்த சர்ப்ரைஸ் பர்த்டேவை நான் வந்து என்றைக்குமே மறக்க முடியாதுன்ட்டு அவங்க சந்தோஷமாக கணவனுடன் வாழ்ந்த ஒரு காலகட்டத்தில் பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அதே போல் தன் கணவன் பேடு, அதாவது கம்ப்யூட்டர் பேட் வாங்கிறதுக்கு ஆசைப்பட்டு அவருக்கு அதுக்கான வசதி இல்லாமல் இருந்தபோது தான் அவருடைய பிறந்த நாளில் அந்த பேட் வாங்கி கொடுத்து கணவரை சந்தோஷப்படுத்தியதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்படி சந்தோஷமாக போய்கொண்டிருந்த அந்த திருமண வாழ்க்கையில் குழந்தை பேறு இல்லை என்பதுதான் பிரச்சனையா என்பது தெரியவில்லை. சில காலமாகவே கணவன் மனைவிக்குள் டேர்ம்ஸ் சரியில்லை. பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் வருஷம் பிரியங்கா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனாங்க. அந்த பிக் பாஸில் இருக்கும்போது அவங்க தன் அம்மாவை பற்றி பெருமையாக பேசியிருக்காங்க, தன் தம்பியை பற்றி பெருமையாக பேசியிருக்காங்க, இறந்து போன தன் அப்பாவை பற்றி கூட பேசியிருக்காங்க. ஆனால் தன் கணவனை பற்றி அவர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அப்போதே பிரியங்காவுக்கும் அவருடைய கணவருக்கும் டேர்ம் சரியில்லை என்பதாக செய்திகள் வர தொடங்கிடுச்சு. ஆனால் பிக் பாஸ் கன்சோல் மேனேஜராக பொறுப்பில் இருக்கிறார் பிரவீன்குமார். பிக் பாஸ் சார்ந்த ஒரு பொறுப்பில் இருப்பவருடைய பெயரை அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க உறவு முறையில் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது வந்து பிக் பாஸ்னுடைய ஒரு நாம்ஸு, அது ஒரு நெறிமுறை, அதனால் அவங்க பேரை சொல்லலை அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் அது உண்மை இல்லை. ஏன்னா அவங்க பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்த பிறகு நிறைய பேட்டிகள் கொடுத்துருக்குறாங்க சேனல்களுக்கு. எந்த இடத்துலையுமே தன்னுடைய கணவரை பற்றி அவங்க சொல்வதே கிடையாது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தானும் தன் கணவரும் சேர்ந்திருக்கும் ஃபோட்டோக்கள், தானும் தன் கணவரும் சே சேர்ந்து எடுத்த ரீல்ஸ்களை எல்லாம் தன்னுடைய சோஷியல் மீடியாவில் சந்தோஷமாக போடுவது பிரியங்காவின் வழக்கமாக இருந்தது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாகவே, அதாவது கடந்த சுமார் மூன்று ஆண்டுகளாகவே அவர் தன் கணவரை பற்றி எங்கும் பேசுவதும் கிடையாது. தன் கணவர் கூட இருக்கிற ஃபோட்டோ, ரீல்ஸு எதையும் சோஷியல் மீடியாவில் போடுறதும் கிடையாது. இதுக்கெல்லாம் மேலாக கடந்த ஆண்டில் பிரியங்கா ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில் என்னுடைய பர்சனல் லைஃப்பை பற்றி கமெண்ட் பண்ணுறதுக்கும் கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கும் என்னுடைய அம்மாவுக்கும் என் தம்பிக்கும் மட்டும்தான் உரிமை இருக்குது, வேறு யாருக்கும் அந்த உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது தன் கணவருக்கு கூட அந்த உரிமை கிடையாது என்பதை மறைமுகமாக உணர்த்துவதாக அந்த பேச்சு இருந்தது. இப்போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஜனவரி மாதத்தில் விஜே பிரியங்காவுக்கு அவர் டிவி பிரசன்டராக வந்து பதினைந்து ஆண்டுகள் ஆவதை முன்னிட்டு, ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் முதல் முறையாக ஜி டிவியில் அவங்க ஆங்கரிங் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பதினஞ்சு வருஷம் ஆகுது. இந்த பதினைந்தாவது ஆண்டை கொண்டாடும் விதமாக ஒரு விழா நடத்தப்பட்டது. அந்த விழாவில் விஜே பிரியங்காவும் அங்கே அம்மாவும் பேசின ஒரு விஷயந்தான் இன்றைக்கி ஹாட் டாப்பிக்காக இருக்குது. அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, இவ ஒரு தவறான முடிவு எடுத்துட்டு இன்றைக்கி ரொம்பவும் வருத்தத்தில் இருக்கிறா, நானும் அவளை நினச்சி நினச்சி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இவ அடுத்து எடுக்கிற முடிவாவது ஒரு சரியான முடிவை எடுத்து இனிமேலாவது சந்தோஷமாக வாழணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க. அந்த எதிரில் அம்மாவின் எதிரில் உட்கார்ந்திருந்த விஜய் பிரியங்காவும் தன் அம்மா சொல்வதை ஆமோதித்தார். அவர் கண்களும் கலங்கின. அம்மாவை போய் கட்டி தழுவி கொண்டார். இந்த விஷயம் விஜய் பிரியங்கா தன் கணவரை விவாகரத்து செய்கிறார் என்பதை உறுதிப்படுத்துவதாகவும் அதன் பிறகு அவர் மறுமணம் செய்யப்போகிறார் என்பதை சுட்டி காட்டும் விதமாகவும் இருக்கிறது. அதனுடைய இண்டிகேஷனாக தான் இருக்குது. விசாரித்த போது விஜய் பிரியங்காவும் பிரவீன்குமாரும் பரஸ்பர ஒப்புதல், அதாவது லீகல் டேர்ம்ஸில் மியூச்சுவல் கன்சென்ட்னு சொல்லுவாங்க, அந்த மியூச்சுவல் கன்சென்ட் அடிப்படையில் விவாகரத்து கேட்டு கோர்ட்டில் மனு செய்திருக்கிறார்கள் என்றும் சீக்கிரத்தில் அந்த விவாகரத்து கிடைத்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. விஜய் பிரியங்கா அவர் கூட ஆங்கராக இருக்கிறவர், ஆரம்ப காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் விஜய் பிரியங்கா கூட ஆங்கராக இருக்கிறவர் மாகாப்பா ஆனந்த். இவங்க ரெண்டு பேரையும் இணைத்து சில பேர் கிசு கிசுக்கள் எழுதுகிறாங்க. அது தவறு. விஜய் பிரியங்காவும் மாகாப்பாவும் அவருடைய மனைவியும் குடும்ப நண்பர்கள். இன்ஃபேக்ட் போன வருஷம் புத்தாண்டு தினத்தன்று விஜய் பிரியங்கா, மாகாப்பா ஆனந்த், அவருடைய மனைவி இவங்க மூணு பேரும் மாலத்தீவுக்கு போய் கொண்டாடி இருக்காங்க. ஒரு மனுஷன் கூட ஒரு பெண்ணுக்கு தகாத உறவு இருக்குன்னு சொன்னால் அவருடைய மனைவியும் கூட சேர்த்துக்கிட்டு யாராவது சுற்றுலா போவாங்களா? எனவே இது அடிப்படை ஆதாரமற்ற வதந்தி.
ஒரு ஆண் பெண் நல்ல நண்பர்களாக பழகும்போது அந்த நட்பை கொச்சைப்படுத்துவது பாவம். விஜய் பிரியங்காவும் மாகாப்பா ஆனந்தும் நல்ல நண்பர்கள் மட்டுமே. அவர் யாரை திருமணம் செய்ய போகிறார் என்பதை இப்போது சொல்வதற்கு இல்லை. ஏன்னா அந்த முடிவை இன்னும் பிரியங்காவை எடுக்கவில்லை. முதல்ல விவாகரத்து கிடைக்கட்டும், அதுக்கு பிறகு அடுத்த திருமணம் பற்றி யோசிக்கலாம் என்றுதான் பிரியங்காவும் அவருடைய அம்மாவும் உத்தேசித்திருக்கிறார்கள். எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசுகிற செய்திகள் மக்களின், குறிப்பாக பெண்களின் விழிப்புணர்வு காணவை. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.